அட்டன் கல்வி வலயத்திற்குட்பட்ட அபாட்ஸ்லி தமிழ் மகாவித்யாலயத்தின் வருடாந்த பரிசளிப்பு நிகழ்வு நேற்றைய தினம் அட்டன் டி கே டபிள்யூ கலாச்சார மண்டபத்தில் இடம்பெற்றது. வித்தியாலயத்தின் அதிபர் சத்தியமூர்த்தி தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் புலமை பரிசில் சாதாரண தரம் மற்றும் உயர்தர பரீட்சைகளிலும் இணைய பாடவிதான செயற்பாடுகளின் ஊடாக பாடசாலைக்கு பெருமை தேடித்தந்த மாணவர்களுக்கு சான்றிதழ்களும் பதக்கங்களும் வழங்கி வைக்கப்பட்டன. மேலும் பாடசாலையின் வரலாற்று நூலாக முகில் எனும் நூல் வெளியிடப்பட்டது. இதன்போது அட்டன் கல்வி வலய பிரதி கல்வி பணிப்பாளர் சுபாஷினி சர்மா, வைத்தியர் அருள்குமரன், பாடசாலை அதிபர்கள், ஆசிரியர்கள், பழைய மாணவர்கள், பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
செல்வியர் கோபிகா, செல்வி முதலாவது பகுதியிலே பாடசாலையுடைய முதல்வர் அவர்கள் பெற்றுக்கொள்ள தொடர்ச்சியான பிரதிகளினுடைய விசேட அதிதிகளுடைய கரங்களுக்கு செல்லவிருக்கின்றது. உண்மை இந்த பாடசாலை
பழகக்கூடியவர், எளிமையானவர், எல்லோருக்கும் பரோபகாரத்தோடு அந்த வைத்திய சேவையை திறம்பட செய்ய வேண்டும் என எமது சமூகத்தினுடைய அனைவருக்குமே சரியான முறையிலே அந்த வைத்திய முறையை சரியான முறையில் வழங்கிக் கொண்டிருக்கின்ற மதிப்புக்கும் மரியாதை தரம் இரண்டைச் சேர்ந்த வி தக்ஷனா சுற்றாடல் பாடத்திலே சிறந்த பெற்று பெற்றிருப்பதை தொடர்ந்து
பெறவிருக்கின்றார்கள். சைவநெறி தமிழ்
பழகக்கூடிய எங்களுடைய அன்புக்குரிய சத்தியமூர்த்தி அதிபர் அவர்கள் இப்பொழுது கௌரவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார். அந்த வழிநடத்தல் சரியாக இருந்தால் எல்லாம் சரி.
Respectable Madam Subhashini Sharma.
அபோட்ஸ்கின் தமிழ் மகாவித்தியாலயத்தினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பரிசளிப்பு நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பிப்பது மாத்திரமல்லாமல் பாடசாலையினுடைய வளர்ச்சியில் பல்வேறு வழிகாட்டுதல்களை வழங்கக்கூடிய
Arjun. Miss A. Rish Master K. Sumaresh. Pina. E. Sabihara. Twenty-three.
Obtaining the awards and the most prestigious award of